Chanakya International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact 7338824242.
Andhra மாநிலம் ஸ்ரீ சத்யசாய் மாவட்டம் தர்மவரத்தில் Jaish-e-Mohammed தீவிரவாத அமைப்பின் ஆதரவாளர்கள் 2 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் மகாராஷ்டிராவைச் சேர்ந்த தௌபிக் ஷேக் அஸ்லாம் மற்றும் உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த சாஜித் ஹுசேன் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அவர்களிடம் இருந்து சிங்கிள் பேரல் கை துப்பாக்கி மற்றும் 10 துப்பாக்கி குண்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இதுகுறித்து மாவட்ட போலீஸ் SP Satishkumar தெரிவிக்கையில், சில நாட்களுக்கு முன்பு Jaish-e-Mohammed அமைப்பின் ஆதரவாளராக இருந்த நூர் முகமதுவை கைது செய்துள்ளோம். அவரிடம் நடைபெற்ற விசாரணையின் அடிப்படையில் இந்த இருவரையும் கைது செய்ய முடிந்தது என்றார். மேலும் கைது செய்யப்பட்ட இருவரும் தீவிரவாத அமைப்பின் இணைய வலையமைப்பில் இணைந்து செயல்பட்டதாகவும் ஆயுதங்களை மறைத்து வைத்திருந்ததாகவும் தெரியவந்துள்ளது. இவர்களின் தொடர்புகள் இந்தியாவின் வட மாநிலங்களிலும் வெளிநாடுகளிலும் பரவி இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. இதையடுத்து பறிமுதல் செய்யப்பட்ட துப்பாக்கி மற்றும் குண்டுகள் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளன. இந்த வழக்கில் தேசிய புலனாய்வு அமைப்பு இணைந்து விசாரணை மேற்கொள்கிறது.